நெல்லை மேலப்பாளையத்தில் தமுமுக மற்றும் மேலப்பாளையம் அமிதா மருத்துவமனை இணைந்து அமிதா மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடத்தியது. தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் கே எஸ் ரசூல் மைதீன் முகாமை துவக்கி வைத்தார். மாவட்ட பொருளாளர் தேயிலை மைதீன் மற்றும் மாநில மாவட்ட பகுதி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மருத்துவர் டாக்டர் முகமது காசிம் இர்ஷாத் மற்றும் டாக்டர் ராஜம் ஆகியோர் மருத்துவ முகாமிற்கு வந்தவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் மருத்துவ முகாமில் இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நீரிழிவு நோயாளிகளுக்கு சர்க்கரை பரிசோதனை இலவசமாக செய்யப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தமுமுக மருத்துவ சேவை அணி மற்றும் மேலப்பாளையம் பகுதி நிர்வாகிகள் சிறப்பாக செய்தனர். பொதுமக்கள் திரளானோர் முகாமில் கலந்து கொண்டனர்.